என் செல்ல குழந்தையே, காலத்தின் கட்டாயத்தினால் இன்று மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் உன் வீட்டில் இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. யார் நினைத்தாலும் இதை தடுக்க முடியாது. இதை உணர்ந்த உன் தாய் இதனை முதலில் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். அப்படி என்னதான் நடக்கிறது? நம்மை சுற்றி என்ன விஷயங்கள் தான் வருகிறது? இன்று நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடப்பதற்கான காரணம் என்ன என்பதனை எல்லாம் உனக்கு தெளிவுபடுத்த நான் வந்திருக்கின்றேன். என்னாலுமே என் பிள்ளை எதையும் யோசித்து நீ வருந்திக் கொண்டிருப்பதை விடு. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி அதிகமாக நீ சிந்திக்க தொடங்கு. தேவையில்லாத எண்ணமெல்லாம் விட்டொழியட்டும். இனிமேல் உனக்கு நடப்பது மட்டும் நல்லதாக தெரியட்டும். உன்னுடைய நாட்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை உறுதியாக எடுத்துச் சொல்லும் பொழுது அத்தனையையும் நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் இந்த காலம் இந்த வராகி தன்னுடைய அன்பினால் உன்னை எப்பொழுதுமே செதுக்கிக் கொண்டிருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் காட்டுகின்ற அன்பு ஒருபொழுதும் உன்னை காயப்படுத்தாது. நான் தருகின்ற அன்பு ஒரு நாளும் உன்னை வேதனைப்படுத்தாது. ஆனால் இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை உனக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். இந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என்பதனை உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். இனி எதுவென்றாலும் என் பிள்ளைக்கு நான் இருக்கும் இந்த நேரம் அத்தனையிலும் மிகச் சிறப்பானதொரு வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் காலம் உனக்கு எல்லாமுமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாய், இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்பதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் முதலாவது முக்கியமான காரணம் நீ என் மீது கொண்ட அன்பு. இரண்டாவது காரணம் நான் உன் மீது கொண்ட அன்பு. நான் சில விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லா நொடிகளிலுமே அவை அத்தனையையும் உன்னுடைய வாழ்க்கையாக நான் நிறைவாக மாற்றித்தர எப்பொழுதுமே முன் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை இழந்து விட்டதாக உணரும் பொழுதெல்லாம் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நான் வருகிறேன் என்பதனையும் நான் நடத்துவேன் என்பதனையும் நான் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதுமே கொடுத்திருக்கின்றேன். இந்த நேரம், இந்த விஷயம் இனி எல்லாமும் உனக்கு வேண்டியது வேண்டியபடி நடக்க அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு நிறைவாக கொடுக்க உன் முன்னால் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மையல்லவா?
என் பிள்ளையே, சந்தோஷம் என்பதனை நாம் எப்பொழுதுமே தொடர்ந்து அனுபவிக்க முடியாது. அது உனக்கே ஒரு நாள் வெறுத்துவிடும். அதுபோல வேதனைகள் என்பதனையும் தொடர்ந்து நாம் அனுபவிக்க முடியாது. இந்த வாழ்க்கையை நமக்கு வெறுத்து போய்விடும். அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயம் நமக்கு தேவை தேவையில்லை என்பதனை தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ ஒவ்வொன்றையும் சரியாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதையுமே அதிகமாக நினைத்து நாம் யோசிப்பதை விட நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ சரியாக சிந்தித்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கான மகிழ்ச்சியை சர்வ நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்ன வார்த்தைகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்து விட்டதோ என்று நினைத்து கலங்குவதை விட இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அம்மா தெரிந்து வைத்து உன்னிடம் பேசுகிறாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு நான் தரக்கூடிய எல்லா நிலைகளையும் நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எத்தனையோ முறை நான் வந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை சரியாக புரிய வைக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ எல்லாவற்றையுமே தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சரியாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ யோசிக்கும் பொழுது அவை அத்தனையையும் நீ நிச்சயமாக நல்வழிப்படுத்திடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையை, எதற்குமே கலங்காமலிரு. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ மனமுடையாமலிரு. உன்னையே நீ யார் என்று ஒரு முறை கேள்வி கேட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து பார். நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா அதிசயங்களும் உன் கண் முன்னால் வந்து தெரியும். நீ ஏற்றுக்கொள்கின்ற எல்லாமுமே உனக்கு நிச்சயமான புரிதலை நிறைவாக கொடுக்கும். என்றுமே நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை காண்பிப்பது போல இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் சரியாக நீ விரும்பியதை உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் நம்மால் இதிலிருந்து மீண்டு வர முடியும். எல்லா சூழ்நிலையிலும் இதிலிருந்து இதற்கான மாற்றத்தை நாம் நிச்சயமாக பெற்றிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ முறை என் பிள்ளை நீ வேதனைகளை சந்தித்து விட்டாய். ஆனால் ஒவ்வொரு முறையுமே ஏதோ ஒன்று உன்னை வாழச் சொல்லி உனக்கு உற்சாகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதல்லவா? ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையை உனக்கு தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறதல்லவா? அப்படியானால் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கும் இந்த மாற்றத்தை நீ உணர்ந்திட்ட வேளை உனக்கு எல்லா அதிசயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்தடுத்த மாற்றங்கள் உனக்கு கிடைக்க தொடங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. என்றுமே நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ தொலைக்காமல், உனக்கான விஷயங்களை நீ விட்டு விடாமல், மனமகிழ்ச்சியோடு நீ இருக்கும் பட்சத்தில் உன்னை என்றுமே வழிநடத்த நான் இருப்பேன் என்பதனை நீ கண்டுகொள்வாய். உன்னை என்றுமே உற்சாகப்படுத்த நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எல்லாவற்றிலுமே நான் உனக்காக மிகச் சிறப்பான வெற்றியை கொடுக்கும் நேரம் அத்தனையிலும் உனக்கு மிகச் சரியான புரிதல் கிடைத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கும் நிலையில் நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, நாம் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரத்தை நாம் எப்பொழுதுமே கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நம்மை யாருமே என்னவென்று பார்க்காத நேரத்தில் நமக்காக ஒருவர் வந்து நிற்கிறார் என்றால் அவரை எந்த அளவிற்கு நீ தலையில் தூக்கி வைத்து ஆட வேண்டும். தலையில் தூக்கி வைத்து ஆடவில்லை என்றாலும் பரவாயில்லை, கீழே போட்டு அவர்களை மிதித்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். உண்மையான தேவைகளை புரிந்து நமக்கு உண்மையான அன்பினை கொடுக்க ஒருவர் நம்மை தேடி வரும் பொழுது ஒருபோதும் அவர்களின் அன்பை நீ உதாசீனம் செய்யக்கூடாது. அவர்கள் நமக்கு தரக்கூடிய விஷயங்களை எப்பொழுதுமே நாம் விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, இன்று ஏகாதசி திதி முடிந்த பிறகும் கூட திருவோணம் நட்சத்திரம் உனக்கு இருக்கின்றது. ஆக மொத்தம் பெருமாளினுடைய ஆசிகள் இன்று உன் இல்லம் முழுக்க நிரம்பி இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ செய்த பூஜைகளும் புரட்டாசி மாதம் முழுமைக்குமே பெருமாளை மனதார நீ நினைத்ததும் அவரினுடைய அருளை உனக்கு பெற்று கொடுக்க வந்திருக்கின்றது. தெய்வத்திற்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவசியம் கிடையாது. தெய்வத்தின் முன்னால் நாம் எதை கொண்டு வந்து கொடுக்கிறோம் என்பது எல்லாம் முக்கியம் கிடையாது. என்னவாக இருந்தாலுமே அதை தெய்வம் எப்படி பெற்றுக்கொள்கிறது என்பதை பொறுத்துதான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறுவதை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றும் உனக்கு என்னவாக நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ அத்தனையையும் உணர்ந்து விடுவாய். உனக்கே உனக்கென்ற இந்த வராகி சொல்லித்தரும் அத்தனை பாடங்களும் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தும் அல்லவா? இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் அல்லவா? அதுபோல பெருமாளினுடைய அருளாசிகளோடு இன்று இரவு உன் வீட்டில் நிச்சயமாக இப்படி ஒரு விஷயம் நடக்கும். அது என்ன தெரியுமா?
நீ இன்று மாலை நேரம் உன் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்யும் பொழுது நிச்சயமாக தெய்வத்தின் படங்களிலிருந்தோ அல்லது விளக்கிலிருந்தோ பூ ஒன்று கீழே விழுந்து உனக்கு தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்திருக்கிறது என்பதனை அது உனக்கு எடுத்துச் சொல்லும். நமக்கு தெய்வத்தின் அருள் கிடைக்கவில்லை என்று நீ நினைத்த காலங்கள் இனி எல்லாமும் உனக்கு வேண்டாம். உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே தெளிவாக கிடைப்பதை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொள்வாய். எல்லாமும் உன்னை எப்படியாவது இந்த சந்தர்ப்பத்தில் இருந்து மீட்டு கொண்டு வந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பது போல இனி நடப்பதையெல்லாம் நீ நல்லபடியாக நடத்திவிட தயாராக இரு. நான் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? தெய்வம் இப்படி ஒரு அறிகுறியை இந்த வெள்ளிக்கிழமை இரவில் உனக்கு காண்பிக்க நினைத்து விட்டது. அதை நீ புரிந்து கொண்டால் போதும். நீ இன்று என் வார்த்தைகளை கேட்டிருந்தாலும் சரி, கேட்கவில்லை என்றாலும் சரி, இப்படி ஒரு விஷயம் இன்று உன் இல்லத்தில் நடக்கும் பட்சத்தில் தெய்வத்தின் அருளாசிகளோடு நீ நினைத்ததை எல்லாம் அடையப் போகிறாய் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். எத்தனை முறை உனக்கு எல்லா நிலைகளிலும் மகிழ்ச்சியும் கவலைகளும் வந்திருந்தாலும் அத்தனை முறையுமே நீ அத்தனையையும் எதிர்கொண்டு வாழ நினைக்கின்றாய் என்றால் அதற்கு இந்த தெய்வம் கொடுக்கின்ற உத்வேகம் தானே காரணம். தெய்வத்தின் அன்பு உன்னோடு இருப்பது தானே காரணம். தெய்வம் உன்னை தொடர்ந்து வருவது தானே காரணம். எந்த இடங்களில் எல்லாம் தெய்வத்தினுடைய அன்பை நீ தவிர்க்க நினைத்தாயோ அந்த இடங்களில் எல்லாம் இனி அவர்களினுடைய அன்பை நீ மீட்டு பெறுவாய் என்பது தானே உண்மை. கலங்காமல் இதனை பெறுவதற்கு நீ துணிந்து விடு. உனக்கு எல்லாமும் நான் சரியாக நடத்துவேன். உன்னுடைய தயக்கம் உனக்கு எதையும் பெற்றுக் கொடுக்காது. ஆனால் உன்னுடைய சுறுசுறுப்பும் உன்னுடைய முயற்சியும் சர்வ நிச்சயமாக நீ விரும்பியது எல்லாவற்றையும் உனக்கு தெளிவாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உன் முன்னால் இருக்கும் இந்த தருணம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பது தானே உண்மை. அத்தனை விஷயங்களையும் நான் முறையாக உனக்கு சொல்லித் தருவேன் என்பது தானே உண்மை. இனிமேல் இந்த இடத்தில் நின்று இதையெல்லாம் யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ வருத்தம் கொள்வதை விட உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கென நான் எதுவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? இன்றோடு இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள். உனக்கு எல்லாவற்றையுமே நான் தெளிவுபடுத்தி தருவது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி தரும். அதுபோல இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லாமும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை நீ மறக்காதே.
ஏன் தெரியுமா? உனக்கான ஒன்று என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அது உன்னை விட்டு விலகிச் செல்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இவர்கள் உனக்கானவர்கள் அல்ல, இத்தனை நாளும் உன்னோடு நடித்து கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள் என்று. இப்படிப்பட்டவர்களை உன் அருகில் வைத்ததற்காக நீதான் வருத்தப்பட வேண்டும். அதனால்தான் இவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லக்கூடிய ஒரு நிலையை தெய்வம் உருவாக்குகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை முறையும் நீ பட்ட எல்லா வலிகளையும் வேதனைகளையும் நான் அறிவேன். இத்தனை முறையும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த இன்பங்களையும் துன்பங்களையும் நான் அறிவேன். இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இனிமேல் எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்த வேண்டும் என்பதுதான் உண்மை. உன்னை பார்த்து ஏளனம் செய்தவர்களும் உன்னை பார்த்து கேலி செய்தவர்களும் செய்து கொண்டே இருக்கட்டுமே. அவர்களுக்கு தெரியுமா தெய்வம் உனக்காக மலரை கீழே போட்டு அவர்கள் இருப்பதை உணர்த்தினார்கள் என்று. இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்களுக்கெல்லாம் ஒருபோதும் இதுவெல்லாம் தெரிவதில்லை. இது போன்ற சிந்தனைகள் கொண்டவர்களுக்கெல்லாம் ஒருபோதும் இதுவெல்லாம் புரிவதில்லை. அவர்களுக்கு உண்மையான அன்பு என்றால் என்னவென்று தெரியாது. அன்பின் ஆழத்தை உணராதவர்கள் நிச்சயமாக இவர்கள் எது நடந்தாலுமே அதில் இருக்கின்ற அன்பை புரிய முடியாதவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்னது போல உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்க வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்க வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. இனி அத்தனையிலும் இருந்தும் நீ மிகச்சரியான மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை நிறைவாக பெற்று கொண்டிட யோசிக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையினுடைய பேரதிர்ஷ்டம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீ பெற்றுக்கொண்ட பிறகு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே தான் கடந்து வந்த பாதையை மன்னிக்க கூடாது. நாம் கடந்து வந்த பாதைகளை ஒரு பொழுதுமே நாம் உடைத்து விடக்கூடாது. இதனை ஒருவர் எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை ஒருவர் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நீ இழந்திட்ட பல விஷயங்கள் சில நாட்களிலேயே மீண்டும் உனக்கு கிடைக்கும் என்ற வாக்குறுதி ஒருவர் மூலமாக கிடைக்கிறது என்றால் அதை எக்காரணத்தை கொண்டும் நீ தவிர்க்க மாட்டாய். உன்னுடைய மனதை ஆறுதல் படுத்துகின்ற வார்த்தைகள் அல்லவா? உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தீர்வு கொடுக்கின்ற விஷயங்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல எல்லா நிலைகளையும் கடந்து நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த வராகி சொன்ன வார்த்தைகளில் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கு மிகச் சிறப்பான மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
வராகியினுடைய அன்பு கொண்டு உன்னை வாழ வைக்கும் இந்த தாய் நிச்சயமாக இனியும் உனக்கு நல்லதை செய்வாள். இன்று பூ விழுகின்ற ஒரு சகுனம் உன் வீட்டில் நடக்கும். அது மட்டும் நடந்துவிட்டது என்றால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணிக்க தொடங்கு. அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் எந்த விதமான சந்தேகங்களோ குழப்பங்களோ உனக்கு தேவையும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.